அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களில் அசுரகுருவான சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார். சனிச்செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமர்ந்து எந்த மாதிரியான பலாபலன்கள் கடகராசி என்பதற்கு கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடக ராசி அன்பர்களுக்கு கடந்த 26 நாட்களாக ஜென்ம ராசியிலே சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்தார். கோச்சாரத்திலே சுக்கிர பகவான் 6, 7, 10ஆம் இடங்களில் வரும்போது மட்டும்தான் சுக்கிர பகவானுடைய எதிர்த்தன்மை வேலை செய்யும். மற்றபடி கோச்சாரத்திலே சுக்கிர பகவான் வந்து ஜென்ம ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்யும்போது பெரிய அளவு தாராளமாக பணத்தை வாரி வழங்குவார். கடகராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், தாயார், சொத்து பத்து கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் உங்களுடைய ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடியவரும் சுக்கிரன் தான். பெரும்பாலும் கடகராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் நீங்கள் நினச்சது ஒன்று, எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்றா தான் இருந்திருக்கும். ஏன்னா ஜென்ம ராசியிலே ஆகஸ்ட் மாதம் 31 வரை விரையாதிபதி புதன் சஞ்சாரம் செய்கிறார். ஆடி மாதம் 20ஆம் தேதி முதல் புதன் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். தைரிய வீரியஸ்தானாதிபதி முயற்சிக்கும் விரயத்திற்கும் அதிபதியான புதன் வந்து ஜென்ம ராசியிலே வக்கரகதியில் வரும்போது உங்களுக்கு வந்து மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். இரண்டாவது வீட்டிற்கு செவ்வாய் சனி பார்வை உண்டு. உங்கள் குடும்பம், உங்கள் பேச்சு, உங்கள் வாக்கில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். குடும்ப நபர்களையும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடம், வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் உங்கள் பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் அமர்ந்து கடகராசிக்கு முதல் தர ராஜ யோகாதிபதி செவ்வாய் பார்வையில் அமர்கிறார்.
சனி பகவான் பார்வையும் செவ்வாய் பகவான் பார்வையும் சுக்கிரன் மேல் விழும்போது குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் முதல் தாரமோ இரண்டாம் தாரமோ வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் பார்த்தா உடனே வரன் செட் ஆகும், திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், நடிகர்களோ பாடலாசிரியரோ மியூசிக்கோ சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது குயில் போல் உங்களுடைய வார்த்தை குயிலாட்டம், மற்றவர்கள் உங்கள் பேச்சை கேட்டு ரசிப்பார்கள். இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பேச்சால் மற்றவர்களுக்கு ஆதாயமும் உண்டு. சிம்ம ராசியிலே சுக்கிர பகவான் மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார். சிம்ம ராசியில் சுக்கிரன் வரும்போது மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும், இடி மின்னலுடன் கனமழை பொழியும். விவசாயிகளுக்கு ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி உண்டு. பூஞ்செடி வைத்திருப்பவர்கள், பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மகசூல் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 9ஆம் தேதி வரை கேது நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சந்திர பகவான் நட்சத்திரத்திலே கேது சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கேது நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் அல்லது உங்கள் தாயார் இதில் ஏதாவது ஒரு சிறு சிறு செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் பழுதாகும், செலவு ஏற்படும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் செலவு ஏற்படும். இப்படி ஏதாவது ஒரு பெரிய செலவுகளை ஏற்படுத்தும். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்வார். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, பழைய வீடு கட்டுவதான வாய்ப்பு, வீடு பராமரிப்பு செலவு, நிலபுல சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு. போகிற நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி என்பதற்கு வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில் யோகத்தை கொடுப்பார். ஒரு சிலர் விற்கணும் அப்படின்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் விற்பதற்கான வாய்ப்புண்டு, நல்ல விலை வரும். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மீறி லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது நிலபுல சொத்துக்கள் வழியிலும் கடக ராசி என்பதற்கு தாராளமான பண வரவு உண்டு. கொடுப்பனை 50% உண்டு. நீங்கள் செலவு செய்து குடும்ப நபர்களை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்பத்தில் ஏற்படுத்தி கொள்வீங்க. செவ்வாய் பகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இளைஞர்களுக்கு காதல் மலரும். செவ்வாய் சுக்கிரன் பார்வையில் இருக்கும்போது பெரும்பாலும் தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா தவிர்ப்பது நல்லது.
புதிய ஆண் பெண் நண்பர்கள் கடகராசி என்பவர்களுக்கு அதிகமாக வருவாங்க. இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனை செவ்வாய் பார்வை செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு ஆண்டு காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ குழந்தை பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இப்போ வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். 2024 வருடம் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை கடகராசி என்பவர்களுக்கு பெரிய அளவு அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும். கலத்தரச் சுகம் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் மனஸ்தாபங்கள்லாம் நிவர்த்தியாகும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரலாம். பெரும்பாலும் இளைஞர்களுக்கு காதல் மலரும். எதிர்பாலினவர்கள் நட்பு உண்டு. திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் ஆகஸ்ட் மாதம் 26 வரை கடக ராசி என்பதற்கு காட்டுகிறது. ஆகஸ்ட் மாதம் 23 முதல் 26 வரை சூரிய நட்சத்திரத்திலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். நான்காம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் சுக்கிரபகவான் அதிபதியாக இருக்கும்போது கடகராசிக்கு முதல் தர ராஜயோகாதிபதி செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது கடகராசி என்பதற்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை உண்டு. ஒரு நல்லா கலகலகலன்னு சந்தோஷமாக நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கொடுத்த இடத்தில் வரவே வராது அப்படின்றத பணம் உங்களுக்கு திரும்ப வரும். சுக லாபாதிபதி நல்ல நிலையில் இருக்கும்போது உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் கடகராசி என்பதற்கு பூர்த்தியாக போகிறது. கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியத்திலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். பெரிய அளவு உங்களுக்கு வழிபாட்டில் இருந்து வந்த தடைகள் நீங்குகிறது. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போய் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். நாகதோஷம், செவ்வாய் தோஷம், திருமண தடை தாமதம் இதுக்கெல்லாம் பரிகாரம் செய்யணும் அப்படின்னா அதற்குண்டான பரிகாரம் செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் கடகராசி என்பதற்கு உண்டு. வழிபாட்டில் இருந்த வந்த தடைகள் கடகராசி என்பதற்கு பெரும்பாலும் நிவர்த்தி ஆகிறது. செவ்வாய் சனி பார்வையில் சுக்கிரன் அமரும்போது கடகராசி என்பவர்கள் வருமானத்திற்குண்டான வழிவகை தெரிகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சிங்கன்னா ஆகஸ்ட் 1 முதல் 9 வரை கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும். தடையின்றி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு கடகராசி என்பதற்கு உண்டு. கடகராசிக்கு தைரிய வீரிய சகாய விரையாதிபதி புதன் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அவர் வக்கரகதியில் மேற்கே அஸ்தமன நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
கடக ராசி அன்பர்கள் மாம மச்சான்களிடம் பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. எடுத்தெறிந்து நீங்கள் அவசர முடிவு இல்லாமல் உணர்ச்சி வசப்படாமல் கடகராசி என்பர்கள் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து செயல்பட்டீங்கன்னா எதிர்வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் மூலம் நீங்கள் தாராளமாக பண வரவு பெற்றுக்கொள்ளலாம். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்துவார். கடக ராசியிலே புத்திக்காரகன் புதன் சஞ்சாரம் செய்யும்போது மீடியேட்டர், நிலத்தரகர், புரோக்கர், கமிஷன் ஏஜென்சி, முதலீடு இல்லாமல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு நன்றாக இருக்கும். பேச்சு மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்களை காட்டும். மற்றபடி நீங்கள் குழப்பமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.